you <laughs> வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் நான் ஜோஸ்வாவுடைய முதல் படத்தின் இந்த மேடையில் இருக்கிறது அதுக்கு வந்து யுகபாரதி அண்ணன் பாடல்கள் வசனம் எழுதியிருக்கிறது இன்னும் கூடுதலான ஒரு மகிழ்ச்சி ஜோஸ்வாவை வந்து எனக்கு யுகபாரதி அண்ணன் மூலமாக தான் பழக்கம் யுகபாரதி அண்ணன் ஏராளமான தம்பிகளில் ஜோஸ்வா முக்கியமான ஒரு தம்பி அந்த வகையில் நான் அவனுக்கு சீனியர் அதனால் ஒரு சொன்ன மாதிரி யுகபாரி என்னனுடைய வீடு வந்து ஒரு உதவி இயக்குனர்களுக்கான ஒரு பள்ளிக்கூடம் ஒரு யூனிவர்சிட்டி எங்கள் அன்னிக்கு வந்து வர்றவங்களுக்கு சுக்கு காப்பி போட்டே டயர்ட் ஆகிடுவாங்க அப்படியான ஒரு விஷயம் வந்து அங்கே இருக்கும் அதில் வந்து என்னென்னா சினிமாவுக்காக வரக்கூடிய உதவி இயக்குனர்களுக்கு ரொம்ப முக்கியமான கற்றலாக நான் நினைக்கிறது வந்து லிட்ரேச்சரும் ட்ராவலும் தான் அப்படி அது கற்றுக்காதவங்க வந்து ரொம்ப முன்னையாக வெளிநாட்டு படங்களை பார்த்து படம் எடுப்பது அல்லது அது ஒரு எலும்பு கூட தான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு மேலே அவங்களால அதுக்குள்ளே சர்வைல் பண்ண முடியாது பட் இந்த லைஃப்பையும் லிட்ரேச்சரையும் ட்ராவலையும் பொலிட்டிக்கலையும் எடுத்துக்கிறவங்க வந்து ஒரு லாங் டைம் வந்து அவங்களால ஒரு ரைட்டராக ஒரு டேரக்டராக ஒரு மண்ணோடு இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படி வந்து உதவி இயக்குநர்களுக்கு வந்து வாசிப்பை இலக்கியத்தை அரசியலை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு இடமா வந்து யுகபாரதியனன் தொடர்ந்து இருக்கிறது வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படி அந்த பட்டறையிலிருந்து வந்த ஒரு தம்பி தான் ஜோஸ்வா அதனால் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாடுபொருளை ரொம்ப ஷார்ப்பாக பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த படம் இருபது நாளில் எடுக்கப்பட்ட படம்ங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும் அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஏன்னா இவ்வளோ அடர்த்தியான ஒரு பொருளை இவ்வளோ குறைந்த நாட்கள் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த படத்துக்கு வந்து ஜோஸ் ஆரம்பத்தில் இந்த படம் கமிட்டான டைமில் அவன் எங்கிட்ட சொன்ன பேர் வந்து வேற பேர் அது அதுக்கப்புறம் வேற ஒரு படத்திற்கு அந்த பேர் போனதுனால இந்த டைட்டில் வந்து அதுக்கப்புறம் அவன் செலக்ட் பண்ணி வச்சான் பட் அந்த பேரை விட இந்த பேர் ரொம்ப பொருத்தமாக இருக்குது சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்குன்னே அமையும் அந்த மாதிரி இந்த ஜென்டில் உமன் அப்படிங்கிறது ஏன்னா இந்த பேர்லேயே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது ஜென்டில் மேன் அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம ரொம்ப காலமாக அறிஞ்சு வச்சிருக்கோம் பட் ஜென்டில் உமன் இருக்கணும்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கு இந்த படத்தின் டைட்டில் மூலமாகவே சொல்கிறான் தோழர்களே எனக்கு வந்து சென்சார் பண்ணான் அண்ணே இத்தனை கட்டு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அதுலயும் நான் அவனுக்கு சீனியர் அவனுக்கு மட்டும் இல்லை தற்கால தமிழ் சினிமா நான் அதில் ரொம்ப சீனியர் அதனால சென்சாருக்குன்னு எனக்கு ஒரு அகராதியை நான் போட்டு வச்சிருக்கேன் அந்த டிக்ஷனரியை புரட்டி இதெல்லாம் பண்ணு அப்படின்னு நான் வந்து ஜோசுவாவுக்கும் சொன்னேன் இங்கே என்ன பெரிய பிரச்சனைனா புனிதப்படுத்துறது அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன் அதாவது இருக்கிறதுலேயே ரொம்ப டேஞ்சரான ஆட்கள் யார் தெரியுங்களா நான் உன்னை சமமாக நடத்தினேன் அப்படின்னு சொல்கிறான் பார்த்தீங்களா அவன் தான் ரொம்ப டேஞ்சரான ஆள் என் பொண்டாட்டி நான் சமதான சமமாக தானே நடத்தினேன் அப்படின்னு சொல்கிறவன் நான் சாதியே பார்க்குறது இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவன் நான் எங்கள் வீட்டில் எல்லாரும் அலோவ் பண்ணுவனே அப்படின்னு சொல்கிறவன் அவன்தான் ரொம்ப டேஞ்சரான ஆள் நீ யாராக அதை பண்ணுறதுக்கு தான் கேள்வி அப்படி இன்றைக்கு இந்த சமூகத்தோட காண்டம்பரரியான இவங்க சமகாலத்துல இருக்கக்கூடிய இந்திய சமூகத்தின் மிக முக்கியமான பிரச்சனையை நான் பார்க்கறது புனிதப்படுத்துறது நம்ம விஞ்ஞானத்துல அறிவியல்ல வளர்ச்சியில டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட குளோபலைசேஷனுக்கு பிறகான இந்த உலகத்துல எவ்வளவோ கடந்து வந்துட்டோம் ஆனால் தனி மனித உணர்வுகளில் அரசியல் உணர்வுகளில் நாம் ரொம்ப தேங்கி போயிட்டோம் அக்னி பிரவேசத்து ஜெயகாந்தன் என்னைக்கே எழுதிட்டாரு அம்மா வந்தால வந்து ஜெயகாந்தன் என்னைக்கோ எழுதிட்டாரு பூட்டாத போட்டுக்களை மகேந்திரன் என்னைக்கோ எடுத்துட்டாரு அவல்ல பிடித்தான வந்து ருத்ரையா என்னைக்கோ எடுத்துட்டாரு அதுலேருந்து நம்ம அடுத்த படிக்க வரவே இல்லை இன்னும் சொல்ல அதுக்கு பின்னாடி தான் போயிட்டே இருக்கோம் இன்னைக்கு வந்து நாம வந்து சாதாரணமா ஒரு பெண் குறித்தான ஒரு வர்சனத்தை சாதாரணமாக வைக்க முடியல அதை யாரெல்லாம் வந்து கலாச்சார பண்பாட்டு காவலர்கள்னு தங்களை பிரகடனப்படுத்திக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த புனித பிடித்தலின் பிரதியாக இருந்து உள்ளுக்குள்ள மிகப்பெரிய அழுக்கை வைத்திருப்பவர்கள் அவங்க தான் இன்றைக்கு இந்திய சமூகத்தின் மிகப்பெரிய எதிரிகள் ஸோ அப்படி வந்து அதை உடைப்பது அதை கட்டுடைப்பது என்பது மிகவும் இயல்பாக கட்டுடைக்கணும் நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு இல்லை மிகவும் இயல்பாக மனித வாழ்விலிருந்து இருந்து பெண்களை கடவுளாக பார்க்கக்கூடிய சமூகம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசுவோம் இல்லையா எதுக்குடா பொம்பளைய கடவுளாக பார்க்குறீங்க பொம்பளைய மனுஷியாக பாருங்கடா எதுக்கு வந்து கடவுளாக பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் பெண்களை கடவுளாக பார்க்கிற ஒரு சமூகம் தான் மிகவும் ஆபத்தான ஒரு சமூகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அப்படி இல்லாமல் பெண்களை சக மனசியாக ரத்தமும் சதையுமாக பார்ப்பது அவர்களை சக மனுஷியாக பார்த்து அவர்களின் உணர்வுகள் உரித்து உரையாடுவது அது பெண்களின் மொழியில் உரையாடுவது அது ரொம்ப முக்கியமான விஷயம் அதை இந்த படம் செஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் அப்படி செய்திருக்கிற பட்சத்தில் இதில் தமிழ் இது வந்து தமிழ் சினிமாவின் முக்கிய முக்கியமான ஒரு படமாகவும் ஜோஸ்வாவுக்கு முதல் படமே மிக முக்கியமான படமாக அமையும் ஏன்னா அதை பேசுகிறதுக்கு தான் இன்றைக்கி அந்த ஆட்கள் மிகவும் குறைவாக இருக்காங்க குறிப்பாக இம்மாதிரியான படங்களை பணம் போட்டு வெகுஜன தளத்திற்கு எடுத்து வருவதுக்கான ஆட்கள் மிக குறைவாக இருக்காங்க அப்படி வந்து தயாரிப்பாளருக்கு வந்து இந்த நேரத்தில் நான் மிகப்பெரிய ஒரு பாராட்டை வந்து சொல்லிக்கிறேன் இப்படியான ஒரு படத்தை எடுத்து இன்றைக்கு இந்த பொது தளத்தில் கொண்டு வருவது அப்படிங்கிறது ஸோ இந்த படம் ஜோஸ்வாவிற்கு முதல் படமே ஒரு அற்புதமான படமாகவும் நம் எல்லோருக்குமான மக்களுக்கான ஒரு படமாகவும் இருக்கும் நான் நம்புறேன் இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும் அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பணியாற்றிய எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் நன்றி எனக்கெல்லாம் ஏன் பட விழாவில் பேசுகிறதே கஷ்டம் இதில் மற்ற பட விழாவில் பேச கூப்பிட்டனாலே என்ன பேசுறது அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்தோடு தான் வருவோம் அது மைண்டு டக்குன்னு பிளாங்க் ஆயிரும் அதனால் என்ன மனசுலேருந்து வருதோ அதை ஷேர் பண்ணிக்கிறேன் இங்கே வந்தது லிஜோக்காக வந்தேன் ஏன்னா இப்போவும் லிஜோ மேடம் லிஜோலாம் சொல்கிறப்போ ஒரு மாதிரி எனக்கு ஓ மேடம் ஆயிட்டாங்களா அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது சங்கீனியாக தான் இன்னும் மைண்டில் எப்பவும் இருப்பாங்க ஒரு ஒரு அதி அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம் நடிகையின் ஒரு ஒரு ஆக்டர்ஸ்ன்னு சொல்கிறத விட நான் ஒரு ஆர்டிஸ்ட்னு தான் பார்ப்பேன் ஏன்னா அந்த கேரக்டர் கொடுத்த டெடிக்கேஷன்லாம் பார்த்துருக்கேன் ஸோ அவங்க அவங்க தேர்ந்தெடுக்கிற கதாபாத்திரங்கள்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் ஸோ அந்த வகையில் ஒரு நல்ல டீமோட படத்துக்கு லிஜோ மூலமாக இங்கே வந்தது இங்கே வந்த பிறகும் அந்த ட்ரெய்லரை பார்த்த பிறகும் என்னால் உணர முடிஞ்சது ஸோ இந்த படம் நல்லா வந்தது அப்படிங்கிறதுக்கு எனக்கு ரெண்டு ரீசன் இங்கே வந்தவன்னு அப்சர்வேஷனில் தோணுச்சு ஒன்று படத்தில் பணியாற்றுறவங்க நினச்சவங்க எல்லாரும் ரொம்ப கம்மியாக பேசுகிறாங்க அதுவே இந்த படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ரெண்டாவது ப்ரொடியூசர் சிரிச்சாரு படம் எடுத்து முடிச்ச பிறகு ஸோ அதுவுமே வந்து படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அப்படின்னு எனக்கு தோணுது இயக்குனர் கிட்ட எனக்கு அறிமுகம்லாம் இல்லை இப்போதான் கொஞ்சம் வந்த கொஞ்சம் வந்து கொஞ்ச நேரம் ராஜமுருகன் லேட்டாக வந்ததால அவர் கூட கொஞ்சம் பேசுகிற வாய்ப்பு கிடைச்சது ஸோ அப்போ கேட்ட ஜென்டில் ஜெண்டில் உமன்னு டைட்டில் வைக்கிறீங்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரெண்டு இருக்கும் ஒன்று பொருள் இருக்கணும் இல்லைன்னா ஒரு அட்டேன்ஷன் சீக்கிங் இருக்கணும் இந்த ரெண்டு தான் ஒரு மாற்று பார்வைக்கான ஒரு துணியை கொடுக்குறதுக்கான அடிப்படையாக இருக்குன்னு எனக்கு தோணுது ஸோ அந்த அடிப்படையில ஒரு ரொம்ப அருமையான ஒரு பதில் சொன்னார் அது ஸ்டீரியோட் டைப்பை உடைக்கிறது அப்படின்றது ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜென்டல் ஏன்னா ஜென்டில் மேன் நம்ம பார்த்துருக்கோம் ஜென்டில் உமன் நம்ம பெண்கள் குறித்து அது ஒரு ஜென்டில் அப்படின்னு லேடிஸ் அண்ட் ஜென்டில் மேன் தானே சொல்கிறோம் ஒரு லேடிஸாக ரொம்ப காமனாகவும் இதுக்கு மட்டும் ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்கிறோம் இல்லையா அந்த ஸ்டீரியோடைப்பை உடைக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொன்னார் ரெண்டு பெண்கள் பிரதான கதாபாத்திரமாக இருக்கிற கதை அப்படிங்கிற அடிப்படையில் ஸோ இந்த ஒரு ஸ்டீரியோடைப்பை உடைக்கிறது சமூகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான செயல்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இங்கே எல்லாமே ஸ்டீரியோ டைப் தான் நம்ம நம்முடைய வாழ்க்கையே ஸ்டீரியோ டைப்பில் தான் இந்த வய இந்த வயசில் நீங்கள் இது பண்ணணும் இந்த வயசில் இது பண்ணணும் கல்யாணம் பண்ணிக்கணும் இந்த வயசில் குழந்தை பத்துக்கணும் இந்த வயசில் இது பண்ணணும் இந்த வயசில் செத்து போகணும் அப்படிங்கிறது வரைக்கும் பிறந்தல இருந்து என்ன வரைக்கும் எல்லாமே ஒரு ஸ்டீரியோ டைப் எலமெண்ட் தான் பத்திரிக்கையாளராக இருந்தப்போ சில முயற்சிகளை ஸ்டீரியோடைப்ப உடைக்கிற முயற்சிகளை செய்யற வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதுல இந்த தருணத்தில் அது ஏன் முக்கியமானது நம்ம எவ்வளவு முரணா யோசிக்கிறோங்கிறதுக்கான ஒரு ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுது ஸோ குஷ்பு மேடம் வந்து அப்போ வந்து ஏ கற்ப பற்றி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தமிழ்நாடே கொந்தளிச்சது பயங்கரமாக கொண்டுச்சாங்க கருப்பு பற்றி எப்படி இப்படி அவங்க சொல்லலாம் நம்முடைய கலாச்சாரம் கெட்டுப்போச்சு நம்முடைய ஒருவனுக்கு ஒருத்திங்கிற பண்பாடு போயிடுச்சு அப்படின்னு அரசியல் கட்சிகள்லாம் அவங்க வீட்டு முன்னால் போய் போராட்டம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணாங்க அப்போது நான் பத்திரிகையாளராக ஒரு கற்றுனா ரொம்ப கவனம் பெற்றுனேன் அந்த ஸ்டீரியோ டைப்பை உடைக்கணும்னு எனக்கு தோணுச்சு அப்போ தான் எனக்கு ஒரு புள்ளி உரம் கிடைச்சது எய்ட்ஸ்ல இந்தியாலேயே ரெண்டாவது பெரிய ஸ்டேட் வந்து அதிகமான ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு நீங்க கற்பு கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தின்னு இவ்வளவு பேசுறீங்களே அப்புறம் எய்ட்ஸ்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிற அது ஒரு புள்ளி உரத்தோட சேர்த்து நம்முடைய ஸ்டீரியோடைப்பான இருக்கிற கருத்துக்கும் எதார்த்தத்துல நம்ம எவ்வளவு விலகி இருக்கோம் உண்மையாவே நீங்க உங்களுடைய ஸ்டீலோ டைப்பான கருத்துக்கு இப்போ பெண்களை நீங்க கடவுளாக மதிக்கிறதுன்னு சொல்கிறீங்கன்னா அதே மாதிரி நீங்க மதிச்சீங்கன்னா பரவாயில்ல ஆனா அதை எண்ணத்துக்கும் செயலுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளியை வைப்போம் அதுதான் டைப்பினுடைய பிரச்சனை அது வந்து நமக்கு ஒரு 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 கற்பனையை ஒன்று கொடுக்கும் ஆனா யதார்த்தத்துல மிக மிக மோசமா நடந்துக்கும் அதுக்கு ஆப்போசிட்டா ரொம்ப புனிதப்படுத்தும் கற்பனையில் ஸோ அதனால தான் ஸ்டீரியோடைப்பை உடைக்கிற முயற்சிகள் எதிர்த்தாலுமே நம்ம வந்து கை இரண்டு கை நீட்டி வரவேற்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இங்கே இன்றைக்கி நடந்த எல்லா மாற்றங்களுமே ஸ்டீரியோடைப்பை உடைச்சது தான் இவங்க படிக்கலாம் இவங்க படிக்கக்கூடாது இவங்க இது பண்ணலாம் இது இவங்க பண்ணக்கூடாது இப்படிங்கிற நீங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு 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 வர ஒரு வரப்பறைக்கு ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போங்க அதுக்கு போனீங்கன்னா வந்து அந்த ரிசப்ஷனில் பெண்கள் தான் வந்து அந்த சந்தனம் தொழிக்கிறதுக்கும் இதுக்கு இருப்பாங்க நான் பார்த்த நாள்லேருந்து இது மாறவே இல்லை இப்போ அதுதான் அது பெண்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல இருக்கிற இது அது பெண்களுக்கும் இருக்கும் ஆண்களுக்கும் இருக்கும் அது அந்த இடத்துல ரெண்டு ஆண்கள் நின்னா என்ன குடிமூடிக்கு போயிடுமா அப்படின்னு நான் யோசிப்பேன் இல்லை அந்த உலகம் அழிஞ்சிருமான்னு யோசிப்பேன் ஆனால் அது அது நடக்கவே நடக்காது இந்த மாதிரி குட்டி விஷயத்துல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் ஸ்டீரியோ டைப்லயே நம்ம வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்கு அது என்னன்னா நமக்கு புதிய சிந்தனைகளையோ புதிய மாற்றங்களையோ அடையறதுக்கு வாய்ப்பு தராம போயிடும்னு தோணுது ஸோ அந்த வகையில இன்னைக்கு சிந்திக்கிறதுக்கோ இதுக்கோ வாய்ப்பு தராத ஸ்டீரியோடைப் விஷயங்களை உடைக்கிற முயற்சியா ஜென்டல் உமன் திரைப்படம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியும் மனநிறைவையும் தருது அந்த வகையில ப இயக்குனருக்கும் படக்குழுவினருக்கும் இதுல நடிச்சிருக்கிற எல்லா திறமைசாலிகளுடைய ஒன்று கூடலாம் நான் பாக்குறேன் ஏன்னா இங்க பேசிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஹரியோட திறமையை பத்தி நிறைய பேசியிருக்காங்க லிஜோ நல்லா தெரியும் லாஸ்ட்லியா பத்தி பேசின இந்த விஷயங்கள் இப்படி ஒவ்வொருத்தருமே அண்ட் ஒளிப்பதிவாளர்ல ஆரம்பிச்சு ப படத்தோப்புல ஆரம்பிச்சு டெக்னீஷியன்ஸ் நம்ம ப்ரொடக்ஷன் டிசைனர்ல இருந்து எல்லாருமே வந்து படத்து மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இன்னும் ரொம்ப பாசிட்டிவான விஷயம்னா ஒரு படம் முடிச்ச பிறகு அப்படி ஒரு கான்ஃபிடன்ஸ் வரது ஈஸி இல்லை பயம் தான் வரும் யூஸ்வலா ஒரு படத்தை முடிக்கிற உடனே ரொம்ப ரொம்ப நம்ம திருப்தியா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்ற இடத்துலதான் வந்து அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் ஸோ இவங்க இங்க இருக்கிற எல்லாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சப்போ ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஸோடு இருக்காங்க படம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற இடத்துல அது ரொம்ப முக்கியமானது ஸோ இது எல்லா வகையிலுமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை கொடுக்குது ஸோ ரீல்ஸ் பார்க்கறதுக்கே டைம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ரீல்ஸ் பார்த்தாலே போதும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிற ஒரு சூழல்ல ஸ்டீரோட் டைப்பை உடைக்கிற முயற்சியை மேற்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உளமாற வாழ்த்துகிறேன் நன்றி கொஞ்சம் கூட பேசலாம்னு நினைச்சேன் அதுக்குள்ள ஞானவில் வந்து இந்த படத்தை சிறப்பே வந்து வேலை செஞ்சவன் கம்மியாக பேசுறதும் ப்ரொடியூசர் சிரிக்கிறதும் சொல்றதுனால நான் குறைச்சிக்கிறேன் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த சினிமாவில் வந்து தொடர்ச்சியாக வேற வேற தம்பிகளை வந்து நான் சந்திச்சுட்டே இருக்கும்பொழுது சில பேர் இவன் எப்படியாவது டேரக்டர் ஆயிடுவான் அப்படின்னு தோணும் சில பேர் இவன் கண்டிப்பாக டேரக்டர் ஆயே தீருவான் அப்படின்னு தோணும் அப்படி ஆயே தீருவான் நான் நினைச்ச தம்பிகளில் ஒருவர் தான் ஜோஸ்வா ஸ்ரீதர் ஜோஸ்வா சேதராமன் பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லலாம் இந்த படத்தை பற்றி நிறைய பேசக்கூடாது அப்படிங்கிறது என்ன காரணம்னா இந்த படத்தை வந்து பார்த்துட்டு நீங்கள் எல்லோரும் பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பொதுவாக எல்லா நல்ல படங்களையும் புதிதாக வரக்கூடிய இயக்குநர்களுடைய படங்களையும் நீங்கள் எப்படி தாங்கி உங்கள் தோல் மீது சுமப்பீர்கள்னு தெரியும் அதனால் இந்த படங்களை இந்த படத்தை வந்து நிச்சயமாக உங்களுக்கு எல்லோருக்கும் பிடிக்கும் அப்படின்னு அதை தாண்டி வந்து இந்த படத்தில் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் அது ரொம்ப இது வந்து ஒரு வழக்கமா எல்லா படத்திலையும் சொல்கிறது தான் ஒரு குடும்பம் மாதிரி வேலை செஞ்சோம் குடும்பம் மாதிரி வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாவே வந்து தனிப்பட்ட முறையில் யோசிச்சு பார்த்தா தனித்தனியா கேட்கும்போது எல்லோரும் ஜோசுவா மீது வைத்த அந்த அன்பு தான் இந்த படம் அப்படின்னு நீங்க நிச்சயமா சொல்லலாம் நீங்க வந்து லிஜோவில் தொடங்கி அமரன்ல இருந்து அரியல இருந்து இப்படி ஒவ்வொருத்தராக வரிசையா சொல்லிட்டு வந்தால் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் ஜோசுவாவை வந்து பிடிக்கும் காரணம் வந்து என்னன்னா வேலை செய்யறதுல இருக்கக்கூடிய அந்த கவனம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும் நம்ம கூட ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் அவன் வேலையை அவன் நடத்திட்டு போயிட்டே இருப்பான் நம்மகிட்ட வேலை வாங்காத மாதிரி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கவனமாக வேலையை செய்து ரொம்ப சிறப்பாக அந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு நானும் வந்து முதல்ல ஒரு இருபது நாளுக்குள்ளே அந்த படத்தை முடிச்சிடலான்னு சொல்லும்போது இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படியெல்லாம் நீ ஒரு பட்டத்தை போட்டுட்டு படம் எடுக்காத பண்ணலாம் நான் கூட சொன்னேன் இல்லைன்னே முடிச்சிட முடியும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பிறகு நம்ம ஸ்ரீதர் அதாவது கேமராமேனுக்கு அழைச்சிட்டு வந்து சொன்னோடனே அவருக்கும் முதல் படம் இது வேற நிறைய படங்கள் வெளியே வந்தாலும் இதுதான் தனியாக அவர் செய்யக்கூடிய படம் இதெல்லாம் சாத்தியமாகங்கிற பதட்டம் எங்களுக்கு எல்லாருக்குமே இருந்துச்சு அதுக்கப்புறம் அமரன் சார் இப்படி ஒவ்வொருத்தராக வந்து வந்து இந்த கை சேர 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 அந்த சுமை எப்படி குறையுமோ அப்படி குறைஞ்சி இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப உணர்வு மாறிடுச்சு இந்த படத்தில் வந்து ஒரே ஒரு வசனம் இருக்குது அந்த வசனத்தை மட்டும் நான் சொல்லான்னு நினைக்கிறேன் தொட்டி செடியில் பூத்தால் தொட்டி செடியில் இருந்தாலும் பூத்தால் தானே அழகு அப்படின்னு ஒரு வரி இருக்குது பெரிய படமோ சின்ன படமோ வெற்றி அடைந்தால்தான் நாளுக்கு நிச்சயமாக இந்த படம் வெற்றி அடையும் நம்புறேன் வாழ்த்துக்கள் ஜோஷம்